ஓம் நமச்சிவாய. வணக்கம் அன்பு நேயர்களே, நான் ஜோதிடர் ஜெம்முலி Fine Tube பேசுகிறேன். வக்ரச்சனையும் வாட்டி எடுக்கும் அர்த்தாஷ்டம சனியும் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு என்ன செய்யும் என்பதை பற்றி நம்ம பார்க்கலாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஜூன் மாதம் இறுதி முதல் நவம்பர் பதினைந்து வரை நூற்றி ஐம்பது நாட்களுக்கு வக்ர சனி பயிற்சி உங்கள் விருச்சிக ராசிக்கு நன்மையான பலன்களை நிச்சயமாகவே இந்த வக்ர சனி கொடுக்கும். ஏற்கனவே நாளில் ஆட்சி பெற்ற சனி உங்கள் ராசியை தொடர்பு கொண்டு, அதாவது சனியின் பார்வை வந்து பார்த்திங்கன்னா உக்ரமான பார்வை மூணு ஏழு பத்து, அதில் பத்தாம் பார்வை மிகவும் கொடுமையானதுங்க. அதை வந்து பார்த்திங்கன்னா அர்த்தாஷ்டம சனி சொல்கிறோம். ஏன்னா ராசிக்கு நாலாம் இடத்துலேருந்து உங்களுடைய ராசியை தன்னுடைய பத்தாம் பார்வையாக பார்ப்பார். கடந்த காலத்தில் விருச்சிக ராசி அன்பர்களை வந்து கசக்கி பிழிந்து விட்டார் சனி பகவான். அடிமேலே அடிங்க, வேலை, தொழில் சரிவு, பணப்பிரச்சனை, எந்த செயலும் சரியாக செய்ய முடியல, ஒரு சூழ்நிலையில் வந்து பார்த்திங்கன்னா கடுமையான மன அழுத்தம், கெடும் நெருக்கடி, பதட்டம், பயம் என தொடர்ந்து வந்த பிரச்சனைகளுக்கு வக்ர சனி ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குங்க. வக்ரம் என்பது என்ன? இயல்புக்கு மாறாக, அதாவது வேகமாக செயல்படுங்க. நாளில் சனி வக்ரம் பெறுகிறது. இந்த நாலாம் இடத்துல தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய சுகஸ்தானம் சொல்கிறோம். வீடு, மனை, இடமாற்றம், கல்வி, தாயார், புதையல், வாகன அமைப்பு மற்றும் தேவைக்கேற்ப இந்த சொத்து, கையிருப்பு பணம், நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நுரையீரல், மார்பு பகுதி, புரட்சி, அறிவுபூர்வமான செயல்கள் எல்லாமே இந்த நாலாம் இடங்க. இதன் வழியே தான் இந்த வக்ர சனி வந்து விருச்சிக ராசி அன்பர்களுக்கு யோகத்தை அளிப்பாருங்க. பத்தாம் பாவக தொடர்பில் சனி, அதாவது நாலாம் இடத்தில் நின்று வேலை மற்றும் தொழிலில் வந்து பல மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுப்பார். வேலை இல்லாதவர்களுக்கு வக்ரசனி நிரந்தர ஒரு வேலையை வந்து கிடைக்க செய்வாருங்க. கம்ப்யூட்டர் முதல் கவர்மெண்ட் துறையில் உள்ள அத்தனை பேருக்குமே வந்து பார்த்திங்கன்னா மாத வருமானமும் நல்லதொரு வேலையும் மகிழ்ச்சியை நிச்சயமாகவே அளிக்கக்கூடிய காலகட்டம். சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தொழிலில் இருந்து வந்து அந்த முடக்கம், வியாபார உற்பத்தி இப்போது வந்து சிறப்பாகவே இருக்க கொடுங்க. சனி பகவான் தான் ஒரு ஜாதகத்தில் அவர் வந்து நல்ல பொசிஷனில் இருந்தால் நிச்சயமாகவே வளமாக உங்கள் வாழ்க்கையை வந்து மாற்றி காட்டுவாங்க. தொழில் வந்து உச்ச ஒருத்தர் வந்து உச்சத்தை அடைகிறாருன்னா அது வக்ரசனியினுடைய தாற்பயம் தான். அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுடைய நாலாம் இடத்தில் வந்து பார்த்திங்கன்னா விவசாயம் என்பது வந்து சொல்லக்கூடியது. இப்பொழுது விவசாயம் செய்யக்கூடிய மக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மழையின் அளவு மிதமாகவே இருக்கும். பயிர் சேமிப்பு, காய்கறி, கரும்பு, பழங்கள் நேரடியான விற்பனை செய்து அதனை வந்து பார்த்திங்கன்னா மிக சிறந்த லாபத்தை வந்து நீங்கள் பார்க்கலாங்க. அர்த்தாஷ்டம சனியில் வெளிநாடு வேலை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். வெளிநாட்டில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மன அழுத்தம் மாறக்கூடும். உடன் இருந்தவர்கள் கொடுத்து வந்த ப்ரெஷர் வந்து அப்படியே திருப்பு முனைகளாகவே வரக்கூடுங்க. வருமானமும் அதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மகிழ்ச்சியை நிச்சயமாகவே தரக்கூடும். மேலும் சனி பகவான் நாலாம் இடத்தில் நிற்க வக்ரம் பெறும்போது அது சச மகாயோகத்தை அளிக்கிறார். இதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த சமுதாய அங்கீகாரம் கிடைக்கும். மனதிற்கு நிறைவான திருமண வாழ்க்கையை நிச்சயமாக சனி வந்து கொடுப்பாருங்க. மற்றும் பூர்வீக சொத்து, நிலம், அம்மா வழிகளில் வரக்கூடிய புதிய சொத்து, மண்மனை யோகம் ஏற்படுங்க. திடீர் அதிர்ஷ்டம், புதையல் யோகம், வீடு கட்டுதல் போன்ற சுப விசேஷங்களும் இந்த வக்ர சனி தாங்க உங்களுக்கு கொடுக்க போகிறாரு. புத்திர பாக்கியம் பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு வக்ரமான சனி பகவான் நிச்சயமாக குழந்தை பாக்கியத்தை கொடுப்பார். ஏன்னா ஐந்தாம் இடத்துக்கு அவர் பன்னெண்டில் வந்து விரயமாகக்குள்ள மருத்துவ செலவை வந்து கொடுத்து குழந்தையை கொடுப்பாருங்க. மேலும் குருவின் பார்வை உங்கள் ராசியின் மீது விழுவது ஆகச்சிறந்த நன்மைகளை கொடுக்கும். குடும்ப வாரிசு நிச்சயம் உண்டுங்க. உடல்நிலை ஆரோக்கியம் பொறுத்தவரையில் சுகஸ்தானம் வலும் பெறும்போது உங்களுடைய உயிர் பாதுகாப்பு, மருத்துவ செலவு கட்டுக்குள் வரக்கூடுங்க. வக்கர சனி மட்டும் அல்லாமல் குருவின் பார்வை வந்து உங்களை தெளிவுபடுத்தும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த படிப்பில் வந்து முதல்நிலை மாணவராக வலம் வருவீங்க. ஏன்னா நாலாம் இடத்துல சனி வக்ரம் பெறும்போது நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்லாம் படிப்பீங்க. சனி பகவான் சம்மந்தப்பட்ட ஐடிஐ, டிப்ளமோ இதெல்லாம் வந்து நீங்கள் கண்டிப்பாக படிப்பீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சினிமாவில் உள்ளவர்கள், அரசியல், கட்டிடத்துறையினர், உணவுத்துறையில் உள்ளவர்கள், சிறு குறு வியாபாரி என அனைவருக்குமே வந்து பார்த்திங்கன்னா சிகரம் தொட வைப்பார் இந்த வக்ரசனி. உலகை பார்த்து வாழ்பவன் சராசரி மனிதன், உலகமே பார்க்க வாழ்பவன் தான் சாதனை மனிதன் என்பதை வந்து வக்ரசனி உங்களுக்கு உயர்த்தக்கூடிய காலகட்டங்க. பொது வழிபாடு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பெண் தெய்வங்கள் வழிபாடை அதிகமாக வழிபாடு செய்யுங்கள். ஏன்னா நாலாம் இடம் தாயார் இல்லையா, அப்போ தாய் சம்மந்தப்பட்டது காஞ்சி காமாட்சி, மதுரை மீனாட்சி, காசி விசாலாட்சி இந்த தெய்வங்களை வழிபாடு பண்ணுங்கள். ஆஞ்சநேயருக்கு சனிக்கிழமை வந்து வடமாலை சாற்றி வாருங்கள், நெய் தீபம் போட்டு வாருங்கள், நல்லெண்ணெய் தீபமும் போட்டு வரக்குள்ள நலம் உண்டாகக்கூடும். சனிக்கிழமையில் ஏழை மக்களுக்கு அன்னதானம் செய்யுங்கள். கர்மம் விலகும், தர்மம் வெல்லும். நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். சுபமஸ்து. நன்றி, வணக்கம்.